அந்த அவமானங்களை எப்படி நம்ம தாங்கிக்கிறது அப்படிங்கிற உணர்த்தும் கதை தான் இது. கொஞ்சம் இந்த கதையை நம்ம பொருத்தி பார்த்தோம்னா நிறைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. நான் செய்கிறது தப்புன்னு என் மனசே சொல்லுது. இத்தனை தடவை நேற்று நான் வந்து சேரை தூக்கி போட்டேன், அப்போவும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தேங்க. இன்றைக்கி மாட்டுச்சாணத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி மாட்டுச்சாணமும் தீர்ந்து போச்சு. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. என்ன நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னா, எனக்கு செய்கிறது தப்புன்னு எனக்கே தெரியுது, கொஞ்சம் கூட கோவப்படாமல் வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் இருக்கீங்களே, என்ன தான் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, நான் தான்ப்பா உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. கதையில் வர மாதிரி அந்த குரு சொன்ன மாதிரி ஒரு அன்பு பூந்தோட்டம் நம்மக்கிட்ட இல்லை. ஏதோ நம்ம ஏதோ ஒரு பத்தாயிரம் வருஷம் வாழுவோம், இருபதாயிரம் வருஷம் நம்ம தான் உயிரோடு இருப்போம் அப்படின்ட்டு காலையில் நம்ம எந்திரிச்சாதான் நிஜம், இதுதான் உண்மை, எனக்கும் உங்களுக்கும் இதுதான் நிஜம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவன் இப்படி செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான், இதனால் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, அதனால தான் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பல வருத்தங்கள், பல கோபங்கள், பல வேதனைகள், பல துக்கங்கள், பல மன உளைச்சலோடு நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியாதுங்க. கோவப்பட்டுட்டு தான் இருக்கணும். யார் அவமானப்படுத்தினாலும் நம்மளால் அதை தாங்கிக்க முடியாது. அதனால் அந்த குரு சொன்ன மாதிரி